Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் உடலில் உள்ள நச்சுக்களை அகற்றணுமா? இந்த ஏழு உணவை எடுத்துக்கோங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். நமது மன ஆரோக்கியத்திற்கு மன அழுத்தத்தை குறைப்பது எவ்வளவு அவசியமோ அதே அளவு நமது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் நச்சுக்களை அகற்றுவது முக்கியம். இந்த நாட்களில் பலர் பிஸியாக வாழ்கிறார்கள். அத்தகையவர்கள் ஆரோக்கியமான உணவை வாங்கி உட்கொள்வதில்லை. பலர் தினசரி உணவில் நச்சு உணவுகளை உட்கொள்கிறோம். தூசி மாசுபாட்டின் மத்தியில் பயணம் செய்கிறோம். அதிக நச்சு ரசாயனங்கள் கொண்ட அழகு சாதன பொருட்கள், வீட்டை சுத்தம் செய்யும் பொருட்களை பயன்படுத்துகிறோம். இந்த நச்சுக்கள் நம் உடல் அமைப்பில் நுழைந்து எளிய அஜீரணம் முதல் புற்றுநோய் போன்ற கொடிய நோய் வரை உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்துகின்றன. எனவே நமது வெளிப்புறத்தை எப்படி சுத்தம் செய்கிறோம், அதுபோல நமது உடலை உட்புறமாக சுத்தம் செய்வதும் மிகவும் அவசியம். இதை செய்ய சில ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும். இது நம்முடைய உடலில் மறைந்திருக்கும் நச்சு கழிவுகளை சேகரித்து அவற்றை வெளியேற்ற அந்த அமைப்பு மூலம் வெளியேற்றும். உங்களுடைய உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றும் சில உணவுகள் பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். முதலில் திராட்சை பழம். திராட்சை பழம் இந்தியாவிலும் பல நாடுகளிலும் மிகவும் பிரபலமான காலை உணவாக இல்லை. ஆனால் இந்த பழம் காலை உணவின் முக்கிய பகுதியாகும். ஏனென்றால் இது உடனடியாக காலை நேரத்தில் சாப்பிடும்போது மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள் வராமல் எளிதில் ஜீரணமாகி உங்களுக்கு காலை நேரத்தில் பாத்ரூம் போவதற்கு வசதியாக இருக்கும். அடுத்ததாக கீரை. நம்முடைய குழந்தை பருவத்தில் மிஸ்டர் போப்பே என்ற கார்ட்டூன் கதாபாத்திரம் உடனடி ஆற்றலுக்காக ஒரு டின் கீரை சாப்பிடுவதை பார்க்கலாம். இது வெறும் பொம்மை நிகழ்ச்சி என்றாலும் கீரை ஒரு சிறந்த மூலப்பொருள் என்பது பொய்யல்ல. கீரையின் வழக்கமான நுகர்வு உங்களுடைய எலும்புகளை வலிமையாக்கும், உங்களுடைய வளர்ச்சிதை மாற்றும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் பல ஆரோக்கிய நன்மைகளுடன் இது தொடர்புடையது. அடுத்ததாக ஆரஞ்சு. ஒவ்வொரு நாளுமே ஒரு ஆரஞ்சு சாப்பிடுவது நல்லது. தினமும் காலையில் ஒரு பெரிய கிளாஸ் புதிய ஆரஞ்சு ஜூஸ் காலை உணவாக உட்கொள்வது உங்களுடைய ஆரோக்கியத்தை கணிசமாக அதிகரிக்கும். இந்த பழத்தில் உள்ள விட்டமின் சி உங்களை நோய்களிலிருந்து விலக்கி வைப்பது மட்டுமின்றி உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கிறது. மேலும் இது உங்கள் உடலில் உள்ள நச்சுக்களை திறம்பட நீக்கி உங்கள் உட்புற உடலை சுத்தமாக வைத்திருக்கும். அடுத்ததாக பூண்டு. நம் வீடுகளில் பூண்டை வைத்திருப்பது பேய் மற்றும் காட்டேரிகளை விரட்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் நம்பினர். மேலும் நம்முடைய உடலில் விஷம் நிறைந்திருந்தாலும் கொடியதாக இருந்தாலும் ஆபத்தான நோய்களை தடுக்கும் ஆற்றல் இந்த பூண்டுக்கு உண்டு என்று நம்முடைய முன்னோர்கள் நம்பினர். பூண்டில் அல்லிசின் என்ற கலவை இருப்பதால் அது குறிப்பாக உங்களுடைய செரிமான அமைப்பிலிருந்து நச்சுக்களை வடிகட்ட முடியும். எனவே பூண்டை சாப்பிடுவது மிகவும் பாதுகாப்பானதும் ஆரோக்கியமானதும் கூட. அடுத்ததாக பச்சை தேயிலை தேநீர். நம்மில் பெரும்பாலானோர் தினமும் ஒன்று டு ரெண்டு கப் கிரீன் டீயை பருக விரும்புகிறோம் இல்லையா? ஆனால் உங்களுக்கு கிரீன் டீ குடிக்கும் பழக்கம் இல்லை என்றால் உடனடியாக இந்த பழக்கத்தை தொடங்குங்கள். ஏனெனில் இந்த கிரீன் டீயில் பல ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன. கிரீன் டீயில் உள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உங்களுடைய வளர்ச்சிதை மாற்ற விகிதத்தை மேம்படுத்தவும் உங்களுடைய உடல் எடையை குறைக்கவும் உதவுகின்றன. இது தவிர இயற்கையான முறைகள் உங்கள் உடலில் மறைந்திருக்கும் பொருட்களை அகற்றி உங்களுடைய உடலை நச்சுத்தன்மை இல்லாமல் ஆக்குகிறது. அடுத்ததாக சூரியகாந்தி விதைகள். இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் இந்த நாட்களில் மிகவும் பிரபலமாகி வருகிறது. குறிப்பாக ஒரு தனித்துவமான வாழ்க்கை முறையை தேர்ந்தெடுக்கும் மக்களுக்கு இந்த சூரியகாந்தி விதைகளில் நார்ச்சத்து, ஃபோலேட் போன்ற கலவை உள்ளது. இது உங்களுடைய உடலை நல்ல நிலையில் வைத்திருப்பதன் மூலம் உங்களை மிகவும் ஆரோக்கியமாக வைத்திருப்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய உடலிலிருந்து நச்சுக்கழிவுகளை திறம்பட வெளியேற்றுகிறது. அடுத்ததாக மஞ்சள். வளமான கலாச்சாரங்கள் மற்றும் பாரம்பரியங்களை கொண்ட இந்தியா போன்ற நாடுகளில் மஞ்சள் அதன் மருத்துவ குணங்களுக்காக மிகவும் மதிக்கப்படுகிறது. மஞ்சள் ஒரு இயற்கையான நச்சு நீக்கியாக செயல்படுகிறது. மேலும் பல தனித்துவமான பண்புகளான இனிமையான சோதனை பண்புகள், நுண்ணுயிர் எதிர்ப்பு தன்மை போன்றவை இருக்கிறது. உங்கள் உணவில் மஞ்சளை சேர்ப்பதன் மூலம் உங்களுடைய உடலிலிருந்து தீங்கு விளைவிக்கும் கழிவுகள் மற்றும் நச்சுக்களை திறம்பட அகற்ற உதவுகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.